வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீவித்யா. இதிகாச சிறுகதைகளின் வரிசையில் இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போவது மகாராஜா பரீட்சித்தின் கதை. இந்தியாவின் இரு பெரும் இதிகாசங்களில் ஒன்றான மகாபாரதம் பற்றி நாம் நன்கு அறிவோம். பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களிடையே நடந்த மாபெரும் போரில் பூமியில் கிட்டத்தட்ட அனைத்து ராஜ்யங்களின் அரசர்களும் மரணித்தனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உதவியால் பாண்டவர்கள் வெற்றி பெற்று பூமியில் தர்மத்தை நிலைநாட்டினர். அதற்காக மாபெரும் விலையையும் கொடுத்தனர். குருவம்சத்தில் இறுதியாக எஞ்சிய ஒரே குழந்தை அபிமன்யுவின் மகன் மட்டும்தான். உத்திரையின் கர்ப்பத்தில் இருந்த குழந்தை மீது அஸ்வத்தாமன் பிரம்மாஸ்திரத்தை எய்த பின் கிருஷ்ணரால் அந்த குழந்தை காப்பாற்றப்பட்டு அதற்கு பரீட்சித் என்று பெயரிடப்பட்டது. குருவம்சத்தின் கடைசி வாரிசான அவரின் மரணத்திற்கு பிறகே கலியுகம் தொடங்கும் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார். இவ்வாறாக ஸ்ரீ கிருஷ்ணர் பெயர் சூட்டிய பிறகு மகாராஜா பரீட்சித்திற்கு என்ன நேர்ந்தது என்பது பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாள் மகாராஜா பரீட்சித் காட்டில் வேட்டையாடச் சென்றார். அப்போது அவர் ஒரு மானை துரத்தினார். ஆனால் அது சென்ற தடத்தை பார்க்காமல் தவறவிட்டு விட்டார். ஆழ்ந்த தியானத்தில் இருந்த சாமிகா என்ற முனிவரின் ஆசிரமத்தை கண்டார். பரீட்சித் முனிவரிடமிருந்து மான் பற்றிய தகவல்களை பெறலாம் என்று நினைத்து ஆசிரமத்தை நோக்கிச் சென்றார். ஆனால் முனிவர் ஆழ்ந்த தியான நிலையில் இருந்ததால் அவரை கவனிக்கவும் இல்லை மற்றும் அவரது வணக்கத்திற்கு பதிலளிக்கவும் இல்லை. இதனை பரீட்சித் அவமானமாகவும் புறக்கணிப்பாகவும் உணர்ந்ததால் கோபமடைந்தார். அவர் அருகில் செத்த பாம்பு ஒன்று கிடப்பதை பார்த்தார். முனிவரை அவமதிக்கும் பொருட்டு அதை எடுத்து முனிவரின் கழுத்தில் வீசினார். அதன் பிறகு திருப்தி அடைந்து ஆசிரமத்தை விட்டு வெளியேறினார். முனிவரின் மகனான ஸ்ருங்கியும் ஒரு சக்தி வாய்ந்த துறவியாக இருந்தார். பரீட்சித்தின் செயலை கண்ட நண்பர் ஒருவரிடமிருந்து இந்த சம்பவத்தை பற்றி ஸ்ருங்கி அறிந்து கொண்டார். இதனை கேட்ட அவர் கோபமடைந்து மற்றும் அவரது தந்தையின் கௌரவம் இழக்கப்பட்டதாக உணர்ந்தார். தக்ஷகன் என்ற பாம்பு மன்னனின் கடியால் ஏழு நாட்களில் இறந்து விடுவாய் என்று பரீட்சித்தை சபித்தார். சாபத்தை வழங்குவதற்கு முன்பு அவர் தனது தந்தையுடன் இதை பற்றி கலந்து ஆலோசிக்கவே இல்லை. சாமிகா தியானத்தில் இருந்து விழித்தபோது கழுத்தில் செத்த பாம்பு இருப்பதை கண்டார். அதை அகற்றிவிட்டு என்ன நடந்தது என்று சீடர்களிடம் கேட்டார். அவர்கள் பரீட்சித்தின் வருகை குறித்தும் மற்றும் ஸ்ருங்கியின் சாபம் பற்றியும் அவரிடம் சொன்னார்கள். சாமிகா துக்கமடைந்து சாபம் குறித்து வருந்தினார்.
பரீக்ஷித் ஒரு நல்ல அரசன் என்றும் விஷ்ணுவின் பக்தன் என்றும் அவர் அறிந்திருந்தார். பெரும் ஆன்மீக சக்தி கொண்ட தன் மகனால் கூறப்பட்ட சாபம் திரும்ப பெற முடியாதது என்பதையும் அவர் அறிந்திருந்தார். அவர் பரீட்சித்திடம் ஒரு தூதரை அனுப்பினார். சாபத்தை பற்றி அவருக்கு தெரிவிக்கவும் தனது மகனின் அவசர புத்திக்காக மன்னிப்பு கேட்கவும் அனுப்பினார். இந்த செய்தியை கேட்ட பரீட்சித் சாபத்தை தனது விதியாக ஏற்றுக்கொண்டார். ஒரு முனிவரை அவமதித்து தான் பாவம் செய்து விட்டதாகவும் அதன் விளைவுகளை தான் அனுபவித்தாக வேண்டும் என்றும் உணர்ந்தார். அவர் தனது ராஜ்யத்தை தனது மகன் ஜனமேஜயனிடம் ஒப்படைத்துவிட்டு கங்கை கரைக்கு சென்றார். அங்கு பாம்பிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஒரு கோட்டையை கட்டினார். வியாசரின் மகனான சுகதேவரால் கூறப்பட்ட பாகவத புராணத்தை கேட்பதன் மூலம் தனது கடைசி நாட்களை கழிக்க முடிவு செய்தார். மகாவிஷ்ணுவின் மகிமைகளை கேட்டு முக்தி அடையலாம் என்று நம்பினார். பாம்பு அரசன் தக்ஷகன் சாபம் மற்றும் பரீட்சித் கட்டிய கோட்டையை பற்றி கேள்விப்பட்டார். ஏழு நாட்கள் முடிவதற்குள் பரீட்சித்தை எப்படியாவது கொல்ல முடிவெடுத்தார். அவர் ஒரு பூச்சியின் வடிவத்தை எடுத்து பரீட்சித்திற்கு வழங்கப்பட்ட ஒரு பழத்தில் நுழைந்தார். மகாராஜா பரீட்சித் பழத்தை சோதிக்காமல் சாப்பிட்டார். அந்த பூச்சி பழத்திலிருந்து வெளியே வந்து பரீட்சித்தை கடித்து கொடிய விஷத்தை உடலில் செலுத்தியது. பரீட்சித் கீழே விழுந்து இறந்தார். சாபம் நிறைவேறியது. சுகதேவனும் மற்ற முனிவர்களும் பரீட்சித்தின் பக்தியை பாராட்டினர். அவரது இறுதிச் சடங்குகளை செய்து அவரது உடலை தகனம் செய்தனர். ஆனால் பரீட்சித்தின் மகனான ஜனமேஜயனுக்கு தன் தந்தையின் மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் தன் தந்தையின் மரணத்திற்கு பழிவாங்கப் போவதாக சபதம் செய்து பாம்பு யாகம் செய்து அதில் உலகில் உள்ள அனைத்து பாம்புகளையும் கொல்ல முயன்றார். ஆனால் பாம்புகளுடன் தொடர்புடைய பிராமண இளைஞனான அஸ்திகாவின் தலையீட்டால் தன் தவறை உணர்ந்து தக்ஷகனின் உயிரை காப்பாற்றினார். பரீட்சித்தின் பெயரும் புகழும் உலகம் முழுவதும் பரவியது. அவர் ஒரு சிறந்த ராஜா, ஒரு உன்னத போர் வீரன் மற்றும் விசுவாசமான விஷ்ணு பக்தராக நினைவு கூறப்பட்டார். அன்பர்களே, இந்த கதை மூலம் நாம் அறிந்து கொள்ளும் பாடம், எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பும் நன்றாக யோசித்து செய்ய வேண்டும். அப்படி அந்த செயலை செய்துவிட்டால் அதற்கான பலாபலனை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். இதே போன்றதொரு அருமையான கதையோடு தங்களை மீண்டும் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை நன்றி, வணக்கம்.